சக்திமிக்க தாளமுக்கமானது வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நேற்று இரவு சுமார் பதினொன்று முப்பது மணியளவில் திருகோணமலையிலிருந்து தென்கிழக்காக சுமார் நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. இது இன்று மேலும் தீவிரமடைந்து சூறாவளியாக மாற்றமடைவதுடன் இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்ததாக நகர்ந்து செல்லும். இந்த தாளமுக்கத்தின் தாக்கத்தின் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சூழ்ந்து காணப்படும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் காற்றுடன் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு ஏற்படுகின்ற இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அத்துடன் மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் வங்காள விரிகுடாவில் சக்திமிக்க தாளமுக்கம் காணப்படுவதனால் நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் அடிக்கடி மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். மட்டக்களப்பு தொடக்கம் திருகோணமலையூடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று மீ மூன்று மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இது கரையை தொடக்கூடியதாக இருக்கும்.